ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு ஃப்ரெண்டு வந்து பேசிட்டு இருந்தாங்க. சொன்னாங்க, உங்க கூடயாவது இன்னைக்கு ரொம்ப நேரம் என்னால் பேச முடிஞ்சிச்சு. நான் என்னோட இன்னொரு ஃப்ரெண்டோட பேசணும்னு சொல்லி நேரமெல்லாம் ஒதுக்கி அவங்களுக்கு வாட்ஸ்அப்லையும் போட்டிருந்தேன் பேச வரேன்னு, இதுலையும் போட்டிருந்தேன், ஃபோன் பண்ணி சொன்னேன். ஆனால் அவங்க ஃபோன் வந்து அந்நேரம் அட்டன் பண்ணலை. வாட்ஸ்அப்பில் பார்த்துருப்பாங்கன்னு நினச்சி போனேன். அங்கே போனால் அவங்க என்னென்னா எங்கேயோ வெளியே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு 5 நிமிஷம் பேசிக்கிட்டு அனுப்பிட்டாங்க அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. நான் தான் சொன்னேன், இங்கே அவங்க மேலே தப்பு இல்லை, தப்பு உங்கள் மேலே தான். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், நீங்கள் கால் பண்ணும்போது அவங்க அட்டன் பண்ணலை, அப்போ நீங்கள் வரப்போறீங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அடுத்தது என்னன்னா, நீங்கள் வாட்ஸ்அப்பில் நான் போட்டேன் அப்படின்னு சொல்கிறீங்க, அந்த வாட்ஸ்அப்பை அவங்க படிச்சுட்டாங்களா, இல்லை ப்ளூ டிக் விழுந்திருக்கா அப்படின்னு நீங்கள் பார்க்கவே இல்லை. அவங்க அன்னைக்கு எங்கேயோ வெளியே போக வேண்டிய வேலை இருக்கிறதுனால வாட்ஸ்அப்பை பார்த்துருந்துருக்காம இருக்கலாம். நீங்கள் போனோன்னா அவங்க உங்களை பார்த்து அதிசயமாக வாங்க வாங்க அப்படின்னு ஆனால் கேட்டிருக்காங்க. இருந்தாலும் நீங்கள் ரொம்ப நேரம் பேசணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் போயிருக்கீங்க. ஆனால் அவங்களுக்கு அன்னைக்கு ஒரு மீட்டிங் இருந்ததுனால அவங்க வேக வேகமாக வெளியே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றே ஒன்று நம்ம யோசிக்கணுங்க, நம்மளை மட்டுமே நம்ம யோசிக்கக்கூடாது. அதாவது வீட்டில் சும்மா தானே இருப்பாங்க அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம ஃப்ரெண்ட்ஸை அவங்களுக்கும் சில மீட்டிங்ஸ் இருக்கும், அவங்க கிளம்ப வேண்டியது இருக்கும். அதனால முன்னக்கூடியே நல்லா ப்ரிப்பரிங்ஸாக நம்ம எல்லாமே ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா பேசி அங்கே வரப்போகிறேன் அப்படிங்கிறத நல்லபடியாக தெரிவிச்சுட்டு போனோம்னா நம்ம மனசில் இருக்கிறத அவங்களோட நல்லா ஷேர் பண்ணிக்கலாம். அவங்களுக்கும் அந்த பேசணுங்கிற ஆசை இருக்கும். எனக்கெல்லாம் அப்படிதாங்க, ரொம்ப ஆசையாக இருக்கும். ஆனால் சில நேரங்களில் யாராவது என்னை பார்க்க வருவாங்க, அந்த நேரம் பார்த்து எனக்கு ஏதாவது ஒரு ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ பேச வேண்டிய மீட்டிங் இருக்கும். நான் போகணுமே, இவங்களை எப்படி போக சொல்கிறதுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். இருந்தாலும் வேறு வழி இல்லைன்னு சொல்லி தப்பாக நினைக்காதீங்க, இன்னும் ஒரு 1/4 மணி நேரத்தில் நான் கிளம்பணும், அதனால் இனிமேல் தான் நான் வந்து எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சிலர் அவாய்ட் பண்ணியிருக்கேன். அப்போ அந்நேரம் அவங்க மனசுக்கு கஷ்டமாக தான் இருந்திருக்கும். ஆனால் நான் சில நேரங்களில் சொல்லுவேன், நான் இப்போ வந்து ஃப்ரீயாக இருக்கேன், நீங்கள் வாட்ஸ்அப் மூலம் பேசலாம், இல்லைன்னா நீங்கள் நேரில் வரலாம், வந்து பேசலாம்னு. ஆனால் அப்படி யாருமே வரவே இல்லைங்க. என்ன பண்ணுறது, அந்த கம்யூனிகேஷன் சரியாக இல்லாததுதான் என்னுடைய இது. அதனால் எப்போவுமே நல்ல கம்யூனிகேஷனோடு இருந்தோம்னா நம்ம இதாக இருக்கும். அதே நேரத்தில் அந்த மீட்டிங் இருக்குங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சது இறைவனோட அருள்னு தான் சொல்லணுங்க. அதனால thanks God அப்படின்னு சொல்லி இந்த இதை முடிச்சுப்போம். Okay, bye.